வேட்டையன் ப்ரிவ்யூ டீசருடைய ஃபுல் ரிவ்யூ இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நேஷனல் போலீஸ் அகாடமியுடைய ஹாலை காமிக்கிறாங்க. எடுத்த உடனே அமிதாப் பச்சன் அவர்களுடைய வாய்ஸில் தான் ஆரம்பிக்குது டீசர். அதாவது அவருக்கு வாய்ஸ் கொடுத்துருக்கிறவர் நம்ம நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் தான் வாய்ஸ் வந்து அவருக்கு கொடுத்துருக்காரு. அதில் ஒரு 4 டாப் போலீஸ் ஆஃபீஸர்ஸுடைய ஸ்டில்ஸ் வந்து திரையில் வருது. எத்தனையோ போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நம்ம நாட்டில் லட்சக்கணக்கில் இருக்கும்போது எதுக்காக இவங்களை மட்டும் நம்ம அடையாளம் காண்றோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ரித்திகா சிங் சொல்கிறாங்க, மிகப்பெரிய கிரிமினல்ஸை அசால்ட்டாக என்கவுண்டர் பண்ண ஸ்பெஷலிஸ்ட் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி அவங்க பதில் சொல்லும்போது என்கவுண்டருக்கு எதிராக அமிதாப் பச்சன் அவர்கள் அவருடைய கேரக்டர் வந்து இந்த படத்தில் இருக்குது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான். அதாவது ஹீரோயிசம் அப்படிங்கிற பேரில் கொலை பண்ணுறது, அதுக்கு பேர் தான் ஹீரோயிசமா என்கவுண்டர் அப்படிங்கிற பேரில் அப்படின்னு அமிதாப் பச்சன் கேட்குறாரு. அதுக்கு சூப்பர் ஸ்டார் சொல்கிறாரு, என்கவுண்டர் அப்படிங்கிறது தப்பு செஞ்சவங்களை சுட்டு கொல்றது மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் இது மாதிரி தவறுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையும் கூட அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் வரக்கூடிய அந்த ஃப்ரேம்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அனிருத் அவர்களுடைய அந்த ஹண்டர் வன்டார் சாங் அதுதான் பேக்ரவுண்டில் ஃபுல்லாக ஓடுது. அதோட பார்க்கும்போது ரொம்ப மாசாகவே இருக்குது பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கேரக்டரும் டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு ஃப்ரேமில் வந்துட்டு போயிடுறாங்க. எதையுமே பெருசாக ரிவீல் பண்ணலை, யார் யார் என்னென்ன கேரக்டர் இந்த படத்தில் அப்படிங்கிறது. ஃபகத் ஃபாசில் வந்துட்டு போகிறாரு டக்குன்னு டக்குன்னு, அபிராமி வந்துட்டு போகிறாங்க, ரோஹிணி, மஞ்சு வாரியர், இப்படி எல்லாருமே ஒவ்வொரு ஃப்ரேமில் தான் வந்துட்டு போகிறாங்களே தவிர எல்லாத்தையுமே வந்து சீக்கிரட்டாகவே வச்சுருக்காங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் படத்துடைய கண்டென்ட்டை மட்டும் நமக்கு சொல்லியிருக்காங்க. படம் வந்து என்கவுண்டருக்கு எதிராக அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து பேசுகிறாரு. ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய கேரக்டர் ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டாக அதுதான் அவருடைய கேரக்டர் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. எதுக்காக இது வந்து பண்ணுறாரு தொடர்ந்து? இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு கிளாஷ், சூப்பர் ஸ்டாருக்கும் அமிதாப் பச்சன் அவர்களுக்கும் இது மாதிரி தான் படம் வந்து போக போகுதுங்கிறது பார்க்கும்போது தெரியுது. இதுக்குள்ள டிஜே ஞானவேல் அவர்களுடைய டச்சு எப்படிலாம் வந்து அதை ரசிக்கும்படி வந்து கொடுத்துருப்பாரு. சூப்பர் ஸ்டாருக்கு உண்டான அந்த கமர்ஷியல் விஷயங்களும் எப்படி இந்த படத்தில் இருக்கும், அது மாதிரி என்ன மெசேஜ் இந்த திரைப்படத்தில் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம படத்தில் வந்து பார்க்க போகிறோம். அது மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய எனர்ஜி, வாக்கு, அது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. அதனால் படத்தில் பொழுதுபோக்குக்கு பஞ்சம் இருக்காது, அதே நேரத்தில் நல்ல ஒரு மெசேஜும் இருக்க போகுது அப்படிங்கிறத டிஜே ஞானவேல் அவர்கள் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ரிவியூவை பார்க்கும்போது பெருசாக எதுவும் நமக்கு ரிவீல் பண்ணலை. அது வந்து உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நல்லது திரைப்படத்துக்கு. அடுத்தடுத்து ஏன்னா அக்டோபர் 10 தான் படம் அப்படிங்கிறதுனால அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கில் வரக்கூடிய ட்ரெய்லரில் இன்னும் கூடுதலான விஷயங்களை வந்து நமக்கு காமிக்கலாம். இதுதான் டீசர். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுக்கு டீசர் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.